மூன்றே நாட்களில் நூறு கோடி வசூல் செய்த வெற்றி படம் என விளம்பரம் செய்து கோடம்பாக்கத்தில் மற்ற ஹீரோக்களுக்கு பயத்தை ஏற்படுத்திய படம் பைரவா. நடிகர் விஜய் அவரோட திரையுலக வரலாற்றில் அதிக சம்பளம் வாங்கிய படமும் அதுதான். கதாநாயகி கீர்த்தி சுரேஷ் நடித்த எந்த படமும் லாபகரமாக ஓடாத நிலையில விஜய் விரும்பியதால் ஒரு கோடி சம்பளம் கொடுத்து நடிக்க வைக்கப்பட்டாங்க பைரவா படத்துல. அழகிய தமிழ்மகன் படத்தை இயக்கிய பரதன் இந்த படத்தை இயக்கியிருந்தார். தமிழ் திரைப்படத்துறையில் பாரம்பரியம் மிக்க விஜயா வாகினி நிறுவனம் சுமார் எழுபது கோடி பட்ஜெட்டில் தயாரித்த பைரவா படம் தமிழ்நாடு தியேட்டர் உரிமை ஐம்பத்தி ஐந்து கோடிக்கு விற்கப்பட்டது. சூப்பர் ஹிட்டான தெறி படம் தமிழகத்துல நாற்பது கோடி வருவாயாக பெற்றிருந்த நிலையில பைரவா ஐம்பத்தைந்து கோடி என்பது அதிகம் என விநியோகஸ்தர்கள் கூறினார்கள். இந்த படத்தோட போட்டிக்கு பெரிய ஹீரோக்கள் நடித்த படங்கள் ரிலீஸ் ஆகாத நாள்ல பைரவா படம் ரிலீஸ் செய்யப்பட்டது. தமிழ்நாடு முழுவதுமே தியேட்டர்களில் பைரவா படம் திரையிட கடும் போட்டி நிலவியது. இதனால பெரும்பாலான தியேட்டர்கள் எம்ஜி அடிப்படையில் படம் வெளியிடப்பட்டது. தமிழகத்துல அட்வான்ஸ் எம்ஜி என கொடுக்கப்பட்ட தொகை மொத்த தொகையாக கூட வசூலாகவில்லையாம். கூட்டி கழித்து பார்த்தா பைரவா படம் மூலம் தமிழ்நாட்டுல பதினாலு கோடிக்கு நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக விநியோகஸ்தர்கள் தெரிவிக்கிறார்கள். விஜய் என்கிற நடிகரோட படத்துக்கு தமிழ்நாட்டுல ஆகும் அதிகபட்ச தொகைக்கு கூடுதலா பைரவா படம் விற்கப்பட்டதே காரணம். இதைத் தொடர்ந்து சென்னையில் நடைபெற்ற தமிழ்நாடு விநியோகஸ்தர் கூட்டமைப்பு கூட்டத்துல சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டது. அனைத்து முன்னணி ஹீரோக்கள் நடிச்சு வெளியான படங்களும் பெரும் நஷ்டத்தையே ஏற்படுத்தியுள்ளன. ஹீரோக்கள் தங்களோட தகுதிக்கு மீறி வாங்கும் சம்பளம், அதனால உயரும் பட்ஜெட் தான், இதனாலதான் படத்தோட விலை கூடுதலாக்கப்படுகிறதுன்னு மற்றும் இதற்கு பிரதான காரணகர்த்தாவாக இருக்கும் நாயக நடிகர்களிடம் படத்தின் நஷ்ட தொகையை ஈடுகட்டுமாறு கேட்க முடிவு செஞ்சிருக்காங்க. முதற்கட்டமா பைரவா படத்துல ஏற்பட்ட நஷ்டம் பதினாலு கோடியை தயாரிப்பு நிறுவனமான விஜயா வாகினி திரும்ப தர வேணும்னு, அவர்கள் எங்களுக்கு நஷ்டம் என கூறினால் நாயகன் விஜய் தன்னோட சம்பளத்திலிருந்து பதினாலு கோடியை திருப்பி தரணும்னு, அப்படி இல்லைன்னா அவர் கதாநாயகனாக நடிச்சு வரும் அடுத்த படத்தினை விநியோகஸ்தர்கள் வாங்கக்கூடாதுன்னு, தியேட்டர்ல படம் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு தமிழ்நாடு திரைப்பட விநியோகஸ்தர்கள் கூட்டமைப்பு முடிவெடுத்திருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.